டெஃபினெட்லி I two அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் வந்து பாருங்க மேஷத்துக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு ஹைலைட்டிங் கேரக்டர் அப்படின்னு சொல்லணும். என்னால முடியாதுங்க அப்படின்னு ஒரு மேஷராசி அன்பர்கள் கூட ஒத்துக்கினதா சரித்திரமே கிடையாதுங்க. பெரும்பாலும் 99.9% எப்பயுமே வந்து பாருங்க நானும் ரவுடி தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் அலைவாங்க. அந்த வீட்டுல மொத்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் மேஷம் எடுத்துக்கும். அதே மாதிரி பாருங்க, வீட்டுல ஏதாவது பங்கு கொடுக்குறாங்க, இப்ப நம்ம ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்தா ஃபர்ஸ்ட் இந்த மேஷம் எடுத்துட்டு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் மீதி பேருக்கு கொடுக்கும். அந்த வயிறு ரொம்ப கோடி போச்சுன்னா மத்தவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. எனக்கு வயிறு ஃபுல் ஆயிடுச்சு, இனிமேல் பட்டு என்னால் சாப்பிட முடியாது, இந்த நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதாவது எப்படின்னா குழந்தை பருவத்திலே கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸ் அப்படின்றது மேஷத்துக்கு இருக்கும். இப்போ வந்து பாருங்க, ஒரு காலேஜ் படிக்கிற பிள்ளை வந்துருச்சு, பையன் வந்து காலேஜ் படிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ வந்து பாருங்க லவ் அப்படின்றது லைஃப்ல வரும் தானே. ஸ்கூல் படிக்கும்போது வந்தாலும் ஓகே, காலேஜ் படிக்கும்போது வந்தாலும் ஓகே, ஓகேங்களா. அப்ப லவ்ன்றது கண்டிப்பா இவங்க லைஃப்ல வரும். அந்த லவ் என்ன ஆகும், சக்சஸ் ஆயிடுமா பெரும்பாலும் அப்படின்னா கண்ணியை மட்டும் லவ் பண்ணக்கூடாது. கடைசி வரைக்கும் அந்த பொண்ணா வந்து தான் எனக்கு லவ் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன், எனக்கு என்னோட கெத்து ஸ்பாயில் ஆயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். சரி, அப்ப லவ் அவங்க அப்படி பண்ணுவாங்க. அதே மாதிரி கண்ணியை லவ் பண்றாங்க அப்படின்னா ஊத்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நான் உன் மேல ரொம்ப பாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என் தலை மேல ஏறி உட்காந்துட்டு என் தலையில மிளகா அரைக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா அதுக்கு நான் ஆள் இல்லை. வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, 12 ராசிகளும் மேஷம் முதல் மீனம் வரை பெண்களுக்கான பதிவு, அவங்களோட லைஃப் டைம் ப்ரெடிக்ஷன் நம்ம போட்டோம். அதுல நிறைய பெண்கள் வந்து பாருங்க 100% உண்மைங்க, பக்காவா சொன்னீங்க, பர்ஃபெக்டா சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்க. சந்தோஷம். அதுல நிறைய ஆண்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏங்க பெண்களுக்கு மட்டும்தான் சொல்லுவீங்களோ, எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களோ, ஏன் என்ன காரணம், ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு கிண்டலா கேட்டிருந்தீங்க ஒரு சிலர். ஒரு சிலர் ஏன் பெண்கள் மட்டும்தான் உலகத்துல இருக்காங்களா, ஆண்களே இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சந்தோஷம், ஆண்களும் இருக்காங்க தான். நம்ம என்ன பண்ணலாம்னா, நீங்க அந்த மாதிரி பலவிதமான கேள்விகள் கேட்டதுனால இப்ப மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகள்லயும் ஆண்கள் அவங்களோட ஒரு லைஃப் டைம் ப்ரெடிக்ஷன் பார்க்கலாங்க. லைஃப் டைம் ப்ரெடிக்ஷன் அப்படின் போது அவங்களோட இளமை காலம் எப்படி இருக்கும், அதே மாதிரி பாருங்க அவங்க வாழ்க்கையில என்னென்ன போராட்டங்களை சந்திச்சிருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில லவ் வந்திருக்குமா, லவ்ல என்ன மாதிரி அவங்க வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பாங்க, இப்படி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். சரி, இப்ப நம்ம நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை பார்த்துக்கலாம். சரிங்களா?
மேஷ ராசி அன்பர்கள், மேஷ ராசி ஜென்ஸ், உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட், என்னால முடியும், I can, I will, I should, definitely I do அப்படின்ற கான்ஃபிடென்ஸ் வந்து பாருங்க மேஷத்துக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு ஹைலைட்டிங் கேரக்டர் அப்படின்னு சொல்லணும். என்னால் முடியாதுங்க அப்படின்னு ஒரு மேஷ ராசி அன்பர்கள் கூட ஒத்துக்கினதா சரித்திரமே கிடையாதுங்க. பொதுவாகவே வந்து பாருங்க, மேஷம் அப்படின்னாலே செவ்வாயை வந்து ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி. ஆக செவ்வாய் ஆதிக்கம் அப்படின்னாலே செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி ஒரு ரவுடி கிரகங்க. அப்ப மேஷ ராசி அன்பர்களும் பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு ரொம்ப பொலைட்டான பர்சனாலிட்டியா இருந்தாலும் சில பல நம்மளுக்கு வந்து கிரகங்களோட ஒரு பாவங்கள் அப்படின்னு இருக்கு. எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவங்கள் இருக்காங்க. இப்போ வந்து பாருங்க, லக்னத்திலே சந்திரன் இருக்கா அப்படின்னா பெருசா வந்து நான் டாமினேஷன்லாம் இருக்க மாட்டேன். லக்னத்திலே சந்திரன் இருக்கா அப்படின் போது நான் ரொம்ப வந்து பாருங்க ரொம்ப பொலைட்டா ரொம்ப வந்து பிளசண்டா அப்படிலாம் தான் இருப்பேன். இருந்தாலும் மேஷமா இருந்தா அவங்களுக்கு வந்து பாருங்க அந்த கான்ஃபிடென்ட் அப்படின்றது நிறைய இருக்குங்க. நானும் ரவுடி தான் அப்படின்ற எண்ணம் அப்பப்ப எவ்வளோ பொலைட்டான பர்சனாலிட்டிஸாக இருந்தாலும் அப்பப்போ தலை தூக்கும் அப்படின்னா பெரும்பாலும் 99.9% எப்பயுமே வந்து பாருங்க நானும் ரவுடி தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் அலைவாங்க. ஸோ இது வந்து பாருங்க, நம்ம இது வந்து தப்பா சொல்றதுக்கு இல்லை. ஆக்சுவலி என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன், என்னால் முடியும், I can do அப்படின்றது அவங்களுக்கு சாலிடாக வந்து பாருங்க, they are inborn with the tendency அப்படின்னா பிறக்கும் போதே மேஷம் நான் டாமினேட்டிங், நான் வந்து பாருங்க மற்றவங்க கீழே அடி பண்ணி மாட்டேன், மற்றவங்களுக்கு பணிஞ்சு போக மாட்டேன், ஈல்ட் ஆக மாட்டேன், என்னோட சுயமரியாதை எப்பயுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இது மேஷத்தினோட ஒரு ப்ரிடாமினண்டான கேரக்டருங்க. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளால முடியாது அப்படின்னு ஒருத்தவங்க நம்மளை ஏளனப்படுத்தினாங்க அப்படின்னா என்னால முடியும் அப்படின்னு அவங்க முன்னாடி நான் செஞ்சு காமிச்சு கெத்தா அப்படின்னு நடக்கணும். இதுதான் வந்து பாருங்க மேஷத்துக்கு பிடிக்கும். எப்பயுமே மேஷத்துக்கு கெத்து வேணும், கெத்து வேணும். என்னோட டிக்னிட்டியை நான் வந்து குறைச்சி வந்து யாரும் எடை போடக்கூடாது. என்னோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட கேலிபர் என்ன, என்னோட டிக்னிட்டி என்ன அப்படின்ற மாதிரி பல மேஷராசி அன்பர்கள் பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, எப்பயுமே இந்த மேஷம் வந்து பாருங்க, சின்ன குழந்தைங்க, ஒரு 5 வயசு குழந்தை, 8 வயசு குழந்தை கூட வச்சுக்கோங்களேன், அம்மா ஏதாவது திட்டினா ஏன் திட்டுற, என்னத்துக்கு திட்டுற, நீ தானே தப்பு செஞ்ச அப்படின்னு அம்மாவை திருப்பி திட்டக்கூடிய பர்சனாலிட்டிஸ் எல்லாம் மேஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக பேரண்ட்ஸ் மேல பாசம் கிடையாது அப்படின்னு கிடையாது. ஆனா வீட்டுல வந்து பாருங்க, ஒரு 5 பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா மேஷம் பிள்ளை அதுல கடைசியா இருந்தாலும் சரி, மத்தியமமா இருந்தாலும் சரி, முதல்ல இருந்தாலும் சரி, அந்த வீட்டுல மொத்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் மேஷம் எடுத்துக்கும். அதே மாதிரி பாருங்க, வீட்டுல ஏதாவது பங்கு கொடுக்குறாங்க, இப்ப நம்ம ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்தா ஃபர்ஸ்ட் இந்த மேஷம் எடுத்துட்டு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் மீதி பேருக்கு கொடுக்கும். அந்த வயிறு ரொம்ப கோடி போச்சுன்னா மத்தவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, எனக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சு, இனிமேல் பட்டி என்னால் சாப்பிட முடியாது, இந்த நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதாவது எப்படின்னா குழந்தை பருவத்திலே கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸ் அப்படின்றது மேஷத்துக்கு இருக்கும்.
இது வந்து பாருங்க, குழந்தைங்க கொஞ்சம் செல்ஃபிஷா இருக்கு, எனக்கு வேணும் அப்படின்றதுலாம் வந்து ரசிக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும் இல்லைங்களா? குழந்தையிலே வந்து பாருங்க, குழந்தை பருவத்துல இருந்தே மேஷம் தனிச்சு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். பெத்தவங்க கிட்ட, அதே மாதிரி பாருங்க கூட பிறந்தவங்க கிட்ட, தாத்தா பாட்டி எல்லாரு கூடயும் வந்து பாத்தீங்கன்னா அஃபெக்ஷனா தான் இருப்பாங்க. சண்டை போடுவாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும், இது பண்ணு அது பண்ணுலாம் அடமெண்டா வந்து சண்டை போடுவாங்க. கொஞ்சம் அடமெண்டா இருக்கும். பட் பியாண்ட் that குழந்தை வந்து ரொம்ப அஃபெக்ஷனா இருக்கும். இது வந்து பாருங்க குழந்தை பருவம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு பிள்ளை வந்து ஸ்கூல் போகுது. இப்ப மேஷராசி ஜென் இருக்கீங்க, நீங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுவாங்க, எல்லாரு கூடயும் பேசுவாங்க. இவங்க இவங்க தனிச்சு பேசுறது, இவங்க உங்களை விட்டு கொடுத்து பேசுறது. ஒரு மேஷராசி பையன் இருக்கு, குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகுது, ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குதுன்னு போது எல்லார்கிட்டயும் போய் வெளியே ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு ஹைஃபை பண்ணிக்கிறது, பேசிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். எல்லார் கூடயும் பேசுவாங்க. ஆனா யார்கிட்டயும் ஸ்கூல் படிக்கும் போதே கூட டேய் இது கீழே விழுந்துருச்சுடா எடுடா அப்படின்னு நீ எடு அப்படிம்பாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தையா இருந்தா கூட நான் அடி பண்ணிய மாட்டேன். அது இயற்கையாவே உண்டுங்க அவங்களுக்கு. சரி, இப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்க? நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பை நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. விட்டு கொடுக்காத நட்பு, இறுதி வரை நட்பு, உறுதியான நட்பு, நேர்த்தியான நட்பு, இப்படி பல விஷயம் இருக்கதான் செய்யும் மேஷத்துக்கு. சரிங்களா? இப்போ வந்து பாருங்க, ஒரு காலேஜ் படிக்கிற பிள்ளை வந்துருச்சு, பையன் வந்து காலேஜ் படிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ வந்து பாருங்க, லவ் அப்படின்றது லைஃப்ல வரும் தானே. ஸ்கூல் படிக்கும்போது வந்தாலும் ஓகே, காலேஜ் படிக்கும்போது வந்தாலும் ஓகே, ஓகேங்களா? அப்ப லவ்ன்றது கண்டிப்பா இவங்க லைஃப்ல வரும். அந்த லவ் என்ன ஆகும், சக்சஸ் ஆயிடுமா பெரும்பாலும் அப்படின்னா கன்னியை மட்டும் லவ் பண்ணக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு ஆறாம் பாவம் அதீத புத்திசாலி கன்னிராசி அன்பர்கள். கன்னியை லவ் பண்ணா சுய ஜாதகம் அதுக்கும் மேல இருக்கு, கம்பேட்டபிலிட்டி இருக்கு. ஆனா கன்னியை லவ் பண்ணா லவ் பண்ணும் போதே வந்து பாருங்க பிரேக்கப் ஆயிடும். கன்னியினால ஏமாற்றப்படுவார்கள் மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஒரு பொண்ணு கன்னி வந்து பாருங்க இயற்கையாவே ரொம்ப அட்ராக்டிவா இருப்பாங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வராது அப்படின்றதுனால அந்த ராசியே வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட முடியாது. பட் இவங்களுக்கும் அவங்களுக்கும் சாலிடா ஒத்து வராது. அதே மாதிரி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் ஒத்து வராது, ரிஷபத்துக்கும் தனுசுக்கும் ஒத்து வராது. இந்த மாதிரி கம்பேட்டபிலிட்டியில ஒத்து வராத ராசிகள் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அதுக்கும் மேல வந்து பாருங்க, கன பொருத்தம், யோனி பொருத்தம், வஷ்ய பொருத்தம், மகேந்திர பொருத்தம், இப்படி பல பொருத்தங்கள் இருக்க தான் செய்து கம்பேட்டபிலிட்டி பார்க்கும்போது ஜென்ரலா இன் ஜென்ரல் இது வந்து ஒத்து வராது அப்படின்றது இருக்கு. சரி, இவங்க என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலும் கன்னிராசி கேர்ளை பார்த்து நிறைய அட்ராக்ட் ஆவாங்க. எப்படி அப்படின்னா கன்னி ரொம்ப வசீகரமா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கும். சரி, இவங்க அந்த பொண்ணு எப்படி அட்ராக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத ஒரு ஹைலைட்டிங்கான கேரக்டர். மேஷம் பையன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொண்ணு அட்ராக்ட் பண்றாங்க, கன்னி ராசியோ இல்ல ரிஷப ராசியோ ஏதோ ஒரு பொண்ணு இவங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த பொண்ணை, அந்த பொண்ணை போய் டைரக்டா வந்து எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு ப்ரொபோஸ் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பொண்ணு முன்னாடி போவாங்க, ஹீரோயிசம்லாம் நிறைய செய்வாங்க. அந்த பொண்ணு முன்னாடி போவாங்க, போயிட்டு யாராவது ஃப்ரெண்ட்ஸ்னா ஏய் இது செய்யாதரா அது செய்யாதரா, இது தப்பு, இது நீ ரொம்ப தப்பு அப்படின்னு தட்டி கேட்பாங்க. பொதுவாகவே மேஷத்துக்கு வந்து பாருங்க, தப்பு செஞ்சா தட்டி கேட்கறது பிடிக்கும். பட் பியாண்ட் that அந்த பொண்ணுக்கு முன்னாடி தன்னை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிச்சுப்பாங்க. இது செய்யாத அது செய்யாத, இது தப்பு பண்ணிட்டு யாராவது சிகரெட் பிடிச்சா இவங்க நல்லா சிகரெட் கூட பிடிக்கலாம், பட் யாராவது சிகரெட் பிடிச்சா சிச்சி என்ன சிகரெட் பிடிக்கிறீங்க, அதனால எவ்வளோ ஒரு ஆபத்து இருக்கு தெரியுமா, இது வந்து பாருங்க டைரக்ட் ஸ்மோக்கிங், பாசிவ் ஸ்மோக்கிங், இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, அதனால செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் பெருசா வியாக்கியானம் பேசுவாங்க.
பெருசா அட்வைஸ் பேசுவாங்க. ஆனா இவங்க குடிக்காம இருப்பாங்களா, இவங்க வந்து பாருங்க ஒரு எந்த விதமான ஹேபிட்டும் இல்லாம இருக்குமா, டீ டோட்லரா இருப்பாங்களா அப்படின்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா அவங்களுக்கும் பிடிக்கும். இந்த காலத்துல வந்து பாருங்க இதெல்லாம் சகஜமாயி போச்சு. பட் பியாண்ட் that அந்த பொண்ணை அட்ராக்ட் பண்றதுக்கு எந்தெந்த விதத்துல அட்ராக்ட் பண்ணும், பயங்கர ஹீரோயிசம் காமிப்பாங்க, பயங்கர ஹீரோயிசம் காமிப்பாங்க. இப்போ ஒண்ணு ஒரு உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ பஸ்ல போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வயசானவங்க வந்து எந்திரிச்சு எடை விடுறது, இதெல்லாம் வந்து பாருங்க மேஷத்துக்கு இயற்கையான கேரக்டர் கிடையாது. பட் பியாண்ட் that அந்த பொண்ணு பார்க்கணும், அந்த பொண்ணு பார்த்து அந்த பொண்ணா மயங்கி வந்து I love you சொல்லணும், அந்த பொண்ணா பார்த்து எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு என் பின்னாடி தொங்கணும். நானா எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்காக நான் என்ன வேணா செய்யலான்னு என் மனசு இருக்கு, ஆனா நான் செய்ய மாட்டேன், நான் ஒரு பொண்ணுக்காக என் தலை குனிய மாட்டேன், நான் இறங்கி போக மாட்டேன் அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹீரோயிசம் செய்வாங்க, புரியுதுங்களா? யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இயற்கையாவே அவங்களுக்கு அந்த ஈகை குணம்லாம் இருக்க தான் செய்யும். பட் பியாண்ட் that அந்த பொண்ணை அட்ராக்ட் பண்றதுக்காக நல்ல ஒரு பாடி பில்டிங் வச்சுக்கிறது. பொதுவாகவே வந்து பாருங்க மேஷம் செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்றவங்கனால இந்த ஸ்போர்ட்ஸு, ஜிம்மு, பாடி பில்டிங் போயிட்டு உடம்பை வந்து பாருங்க நல்ல வந்து சிக்கன் அந்த மேல்னஸ் வந்து பாருங்க நல்லா மெயின்டைன் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி என்பர்கள். ஆண்மை தன்மையை கரெக்டாக வந்து தக்க வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் பியாண்ட் that இவங்களோட பிசிக்கை பார்த்து அந்த பிள்ளை வந்து அட்ராக்ட் ஆகும். ஏன்னா மேஷம் வந்து யூஸ்வலாகவே பாருங்க நல்லா ஹைட்டா, வெயிட்டா, ஃபேரா, பெரும்பாலும் எல்லாருமே அப்படின்னு சொல்ல முடியாது, பெரும்பாலும் அந்த ஒரு மேல்னஸ் நல்லா இருக்கும். ஓகேங்களா? மேன்லினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த கேர்ள் வந்து ஆல்ரெடி இவனை பார்த்து அட்ராக்ட் ஆகும். அதுக்கும் மேலே இவன் கிட்ட இருக்க நிறைய குணாதிசயங்கள், சாரி இவன் சொல்லாதீங்க, சின்ன காலேஜ் ஸ்டூடெண்ட் சொல்றதுனால நான் இவன் சொல்றேன், ஓகேங்களா? உடனே ஏங்க நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படிலாம் பேசாதீங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்னா சின்ன பையன் தானே, அதனால சொல்றேன். ஸோ அவன் என்ன பண்ணுவான்னா அவனோட ஒரு ப்ளஸ் எல்லாம் வந்து எக்ஸாகிரேட் பண்ணி அந்த பிள்ளைகிட்ட காமிப்பான். கடைசி வரைக்கும் I love யூன்னு அந்த பிள்ளைகிட்ட சொல்லவே மாட்டான். அந்த பிள்ளையா ஒரு நாள் தாங்க முடியாம வந்து ஐயோ இவன் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றானே அப்படின்னு வந்து எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அது ரிஷமா தான் வந்து காலில் விழுந்துரும் I love you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்றது ஒரு கிரீட்டிங் கொடுக்கும், ஒரு ரோஸ் கொடுக்கும், ஒரு சாக்லேட் கொடுக்கும், இந்த மாதிரிலாம் கொடுக்கும். ஆனால் எனக்கு தெரியாது இப்பெல்லாம் இப்படிலாம் கொடுத்து லவ் பண்றாங்களா அப்படின்னு. நாங்கள் காலேஜ் படிக்கும்போது அந்த கிரீட்டிங்கு, ரோஸு, சாக்லேட்லாம் கொடுத்து லவ் பண்ணுவாங்க, அதை வச்சு நான் சொல்றேன். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும், நான் லவ் you அப்படின்னு சொல்லிடும், I love you அப்படின்னுடும். அந்த பிள்ளை வந்து அதுவா பேச ஆரம்பிச்சிடும். இப்போ எந்த ஒரு ராசியை இவங்க லவ் பண்றாங்க, அந்த பொண்ணு அந்த மாதிரி பிஹேவ் பண்ணும். பட் இவங்க கடைசி வரைக்கும் அந்த பொண்ணா வந்து தான் எனக்கு லவ் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன், எனக்கு என்னோட கெத்து ஸ்பாயில் ஆயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். சரி, அப்ப லவ் அவங்க அப்படி பண்ணுவாங்க. அதே மாதிரி கண்ணியை லவ் பண்றாங்க அப்படின்னா ஊத்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. காரணம் என்ன அப்படின்னா those peoples are very genius, ரொம்ப இன்டெலிஜென்ட் அவங்க. கன்னி ஒரு கன்னியினோட மனசு வந்து பாருங்க சமுத்திரத்தை விட ஆழம் அப்படிம்பாங்க. அவங்கள புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ்னால தான் கன்னியை வந்து பெரும்பாலும் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி. அதுவும் இல்லாம சுய ஜாதகத்துல பொண்ணுக்கு வந்து இவன் லவ் பண்ற பொண்ணுக்கு புதன் சூப்பரா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவனால அந்த பொண்ணை வந்து கண்டிப்பா புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியா போவோம். அந்த பொண்ணை வந்து பெரும்பாலும் வந்து பாருங்க, மேஷம் லவ் பண்றது சின்சியரா லவ் பண்ணுவாங்க. என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன், அந்த பொண்ணு வந்து என்ன லவ் சொல்லிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து பாருங்க அந்த பொண்ணு ரொம்ப தங்கமா பாத்துக்குவாங்க. பொண்ணை வந்து கண்ணும் கருத்துமா பாத்துக்குவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கண்ணும் கருத்துமா பாத்துக்குவாங்க. சாப்பிடுமா அப்படின்னு, அதாவது ரொம்ப பாச மழை பொழியறது அப்படின்னு கிடையாது. என்னோட responsibility, she is my responsibility, அவ என்னோட உயிர், அவளை எனக்கு பிடிக்கும், அவளுக்காக நான் எது வேணா செய்வேன். அது ரிஷபம். She is my responsibility, அவ என்னோட பொறுப்பு, அவளுக்காக நான் செய்யணும், என்னோட கடமை அப்படின்னு செய்யக்கூடியவங்க மேஷம். புரியுதுங்களா? டிஃப்ரென்ஸ் இதுதான். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, காலேஜ் படிக்கும்போது அழகான ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, ட்ரெஸ்ஸு கூட வந்து பாருங்க ரொம்ப டீசெண்டாக இருக்கணும். ஏன்னா மேஷமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் அப்படின்றதும் போது பழைய காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் தளபதிகள், ராஜாக்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினோட ஆதிக்கம் இருக்கும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சுய ஜாதகத்துல பல ராஜாக்கள் வந்து பல நாடுகள்ல போர் தொடுத்து அந்த ராஜ்யத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போவாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்துல செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்கும், அதனால பூமி மேல அதிகப்பட்டு இருக்குமா. அந்த ஆளுமை அப்படின்றது உங்களுக்கு இயற்கையாவே உண்டு. அப்ப என்ன பண்ணுவாங்க, ட்ரெஸ்லாம் ரொம்ப டீசெண்டா, ரொம்ப நேர்த்தியா, ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா, ரொம்ப பிளசண்டா ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தே அந்த பொண்ணு மயங்கிடும். இவங்க அதாவது இவங்க வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இவங்க வந்து பெருசா உழுந்து உழுந்து உருகி உருகி லவ் பண்ண மாட்டாங்க. பட் பியாண்ட் that அந்த பொண்ணு மயங்கிடும். அந்த மாதிரி ஒரு ஜென்யூன்னஸ் இருக்கும், ஒரு நேர்த்தி இருக்கும் அவங்களோட லவ்ல. சரி, இப்படி லவ் பண்ணுவாங்க. அந்த பொண்ணையே பெரும்பாலும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஒத்து வராத சில ராசிகள், முக்கியமா கன்னி மாதிரி இருந்தால் அதை ஊத்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறமும் இவங்க வந்து பாருங்க, அப்பா அம்மா சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்களா? இல்ல, பெரும்பாலும் எனக்கு என் வாழ்க்கை, என் வாழ்க்கையை நான் தான் முடிவு பண்ணும், என் லைஃப்பை முடிவு பண்றதுக்கு நீ யாரு? அம்மா சொல்றாங்கன்னு வச்சுக்கோயே, இல்லை கண்ணு ஒரு 4 வீடு தள்ளி வந்து பாருங்க பொண்ணு லட்சணமா இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது, நல்ல பிளசண்டா இருக்கு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், உனக்கு கரெக்டான ஜோடியா இருக்கும் அப்படின் போது அவங்க தெளிவா சொல்லுவாங்க, அம்மா எனக்கு தெளிவான ஜோடியா கரெக்டான ஜோடியா அப்படின்றது நான் பேசி பார்த்து தான் முடிவு பண்ண முடியும், இது நீ சொல்றதை நான் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி எதுன்னா மேஷ ராசி ஜென் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் லவ் ஊத்திக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். செகண்ட் வந்து பாருங்க, நீ பார்த்து கட்டி கொடு, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றேன், நீ சொன்னா சரிம்மா அப்படின்னு எல்லாம் எந்த மேஷராசி ஜென்ஸும் வந்து சொல்லவே மாட்டாங்க. வேற வழியே இல்லை, எனக்கு வயசு நிறைய ஆயிடுச்சு, பொண்ணே கிடைக்கல அப்படின்னா தான் நாங்கள் வந்து ஓகே அப்படின்ற காம்ப்ரமைஸ்க்கு வருவோம். அதுவும் எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் 100 இருக்குன்னா ஒரு 30 குறைச்சிப்போம், 100ஐயும் குறைச்சிக்க மாட்டோம். புரியுதுங்களா? பட் பியாண்ட் that அப்போ என்ன பண்ணுவாங்க, இன்னொரு பொண்ணு பார்க்கலாம், லவ் பண்ணலாம்னு தோணுது. ஸோ அந்த பொண்ணு பார்க்குறாங்க, ஃபர்ஸ்ட் லவ் இல்லை மிஞ்சி போனால் செகண்ட் லவ் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி அந்த ஒய்ஃப்க்கு என்னென்ன வேணும், வீட்டில் நல்ல ட்ரெஸ், அந்த பொண்ணு வந்து ஒரு ட்ரெஸ் கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாரி கேட்குதுன்னா 4 சாரி எடுத்து கொடுப்பாங்க. அந்த பொண்ணுக்கு நல்ல கம்ஃபர்ட், எல்லா விதத்துலையும் கம்ஃபர்ட், ஏசி போட்டு கொடுக்குறது, வீடு. இவங்க வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தால் கூட அந்த பொண்ணை ராணி மாதிரி வச்சுக்குவாங்க, ராணி மாதிரி வச்சுக்குவாங்க. என்ன எல்லாமே செய்வாங்க. இவங்க குடும்பத்துக்கு அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இவங்களே ஃபேமிலி ஓரியன்ட். எனக்கு எங்க அப்பா அம்மா தம்பி அண்ணன் எல்லாரும் முக்கியம், எங்க அப்பா அம்மா தம்பி அண்ணன்ல நீ உங்க அப்பா அம்மா மாதிரி பாத்துக்கணும் அப்படின்றத சாலிடா எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாருங்க, அந்த பொண்ணு அதாவது ஒய்ஃப்னோட அப்பா அம்மாவையும் இவருங்க இந்த ஜென் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட சொந்த அப்பா அம்மா மாதிரி பார்ப்பாங்க. ஒய்ஃப்னோட தங்கச்சி தன்னோட சொந்த பொண்ணு மாதிரி பார்த்து நிறைய பேர் வந்து பாருங்க ஒய்ஃப்னோட தங்கச்சிக்கு முன்ன நின்று கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் நிறைய மேஷராசி அன்பர்கள் ரொம்ப ஜென்யூனா செய்வாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ஜென்யூனா செய்வாங்க. என்ன இவ்வளோ நல்ல விஷயம் மேஷத்தை பத்தி சொன்னோம், இவங்களுக்கு மைனஸே கிடையாதாங்க அப்படின்னா இருக்கு. என்ன மைனஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எல்லாமே ஒய்ஃப்க்கு செய்வேன், எல்லாமே செய்வேன். அவ ஒண்ணு கேட்டா நாலா செய்வேன், எல்லாமே செய்வேன். ஆனா அவ என் தலை மேல உட்காரக்கூடாது, எனக்கு கீழே தான் இருக்கணும். என்ன ஓவர் ரைட் பண்ணக்கூடாது, என்ன டாமினேட் பண்ணக்கூடாது. என்னை யாரு டாமினேட் பண்ணாலும் எனக்கு சுத்தமா பிடிக்காது. அது பொண்டாட்டியானா இருக்கட்டும், குழந்தைங்களானா இருந்தா கூட, என் பொண்ணா இருந்தா கூட என் பொண்ணு என்னை ஓவர் ரைட் பண்ணக்கூடாது. சின்ன குழந்தை என் புள்ள வந்து என்னை சும்மா அடிக்குது விளையாடுது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா பொண்ணு ஒரு ஏஜ் ஆகுது, ஒரு அடலசன்ட் ஏஜுக்கு வந்துருச்சு, இல்ல அடல்ட் ஏஜுக்கு வந்துருச்சு அப்படின்னா பிள்ளை நான் சொல்றதை தான் கேட்கணும். பெருசா வந்து பிள்ளை சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், என் கைக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? எல்லா நேரத்துலையும் they need respect. எனக்கு கரெக்டான மரியாதை கொடு. நான் உனக்கு மரியாதை குறைவா ஏதாவது நடந்துக்கிறேன்னா நல்ல மரியாதையை தானே உன்னை ட்ரீட் பண்றேன், ஒய்ஃபை மரியாதையை தான் ட்ரீட் பண்ணுவாங்க. எனக்கு கீழே இருக்கணும் அப்படின்னாலும் நான் உன்னை ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக தானே ட்ரீட் பண்றேன், எனக்கு நீ மரியாதை கொடு. நான் உன் மேல ரொம்ப பாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என் தலை மேல ஏறி உட்காந்துட்டு என் தலையில மிளகா அரைக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படின்றத சாலிடா வந்து பாருங்க சொல்லக்கூடிய அன்பர்கள் மேஷராசி அன்பர்கள். நிறைய பேர் வந்து பாருங்க, ஒய்ஃபு வேற வழி இல்லை, நம்ம வந்து நம்மளதுல பாதி நம்மள பாதி நம்ம ஒய்ஃபு, அதனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா சில ராசி சொல்லுவாங்க. இந்த ரிஷபம்லாம் வந்து பாருங்க காலில் விழுந்துருவாங்க. எனக்கு வந்து பொண்டாட்டி தாசனா இருப்பாங்க, வேற வழி இல்லை, ஏன்னா எனக்கு அன்பு தேவை, அதனால பொண்டாட்டி காலில் விழுந்திருப்பேன். ஆனா இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. மேஷம் எப்பயுமே நான் காலில் விழ மாட்டேன், எப்பயுமே என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்க மாட்டேன், எப்பயுமே தலை குனிய மாட்டேன். இதெல்லாம் வந்து பாருங்க மேஷத்துக்கு, சிம்மத்துக்கு, விருச்சிகத்துக்கு இதெல்லாம் இந்த எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர்ஸ் அப்படின்னு உண்டு. இந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆஸ்பெக்ட்ல இவங்களோட பெரிய மைனஸா இது அமையுங்க. பேசிக்கா நல்லவங்களா இருந்தாலும் இது வந்து நெருப்பு ராசி, ஆண் ராசி பொதுவாக வந்து பாருங்க பேசிக்கா நல்லவங்களா இருந்தாலும் இவங்களுக்கு கொஞ்சம் டாமினேட்டிங் கேரக்டர் அப்படின்றது உண்டு. அதுக்காக டிக்டோரியல் அப்படின்லாம் கிடையாது, டாமினேட்டிங். நான் வந்து 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல நான் தனிச்சு தெரிவேன். ஏன்னா நான் வந்து பொலைட்டா தெரிய மாட்டேன். 10 பேர் இருந்தா ரிஷபமும் தனியா தெரியும், அது வேற விதமா தெரியும். இவங்க வந்து பாருங்க ஒரு அரைபுரி, ஒரு ஏ கிளாஸ் பர்சனாலிட்டிஸ் மாதிரி ஒரு டாமினேட்டிங்கா இருப்பாங்க எல்லா ஆஸ்பெக்ட்லயும். படபடன்னு பேசுறது, நல்ல சுமூகமா பேசுறது, ஸ்மூத்தா பேசுறது, பெருசா பேசுறதுலேயே வந்து பாருங்க ஒரு பொலைட்னஸ் இருக்காது. பேசுறதுலேயே வந்து பாருங்க ஒரு ஆளுமை அப்படின்றது இயற்கையாவே இருக்கும். அந்த பொலைட்னஸ் அப்படின்றது பேசிக்காவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க வந்து பாருங்க பெரும்பாலும் எல்லா யூனிஃபார்ம்டு சர்வீஸும் வந்து மேஷம், பெரும்பாலும் மெஜாரிட்டி ஆஃப் யூனிஃபார்ம்டு சர்வீஸ் மேஷம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய மேஷராசி அன்பர்கள் வந்து பாருங்க பாலிடிக்ஸ்ல இருக்காங்க, பேங்க்ல இருக்காங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஆஃபீஸ், இப்படி பெரிய பெரிய கன்சர்ன்ல தான் ரொம்ப சாதாரணமா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பாருங்க எப்பயுமே இவங்க வந்து ஆர்டர் போடணும், மற்றவங்க வேலை செய்யணும். இப்போ பாலிடிக்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்கள் கூட்டம் அப்படின்றது நிறைய இருக்கணும். இவங்க சொல்லுவாங்க, அவங்க செய்வாங்க. மாஸ்டர் பிரெயின் இவங்களா இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க கிட்ட வேற ஏதாவது மைனஸ் இருக்கா? இருக்கு. முன்கோபிகள், சட்டுன்னு கோவம் வரும், பட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க, பட்டுன்னு திட்டிடுவாங்க, பட்டுன்னு பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ நம்ம பேசாம இருந்திருந்தா இருந்திருக்குமோ அப்படின்னு யோசிப்பாங்க ஒரு க்ஷணம். அப்புறம் இல்ல இல்ல அவங்க செஞ்சதுக்கு நம்ம பேசுனதா கரெக்ட் அப்படின்னு இவங்களே முடிவு பண்ணிப்பாங்க. புரியுதுங்களா? ஈகோயிஸ்டிக். நான் வந்து பாருங்க எனக்கு வளையிற தன்மை அப்படின்றது சுத்தமா கிடையாது. எனக்கு நான் ஒரு விஷயம் நான் செஞ்சது தப்பு அப்படின்னா கூட நான் முன்னாடி போய் நான் செஞ்சது தப்பு, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு நான் ஒய்ஃப் கிட்ட பேச மாட்டேன். எனக்கு ஈகோ உண்டு. என் ஒய்ஃப் நான் வந்து அவ சின்ன தப்பு செஞ்சா நான் பெருசா ரியாக்ட் பண்ணேன், பட் இருந்தாலும் நான் தானே பெருசா ரியாக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட போயிட்டு சாரிம்மா நான் தெரியாம பேசிட்டேம்மா, விடுமா, மன்னிச்சிடுமா, இனிமேல் போட்டு அப்படி நடக்காம பாத்துக்கலாமா அப்படின்லாம் பேசுவேன்னா சான்ஸே இல்லை. நானே தப்பு செஞ்சா கூட என் ஒய்ஃப் தான் வந்து சொல்லும், எங்க சாரிங்க தெரியாம செஞ்சுட்டேங்க, மன்னிச்சிடுங்க, இனிமேல் போட்டு பேச மாட்டேங்க அப்படின்னு சொன்னாதான் எனக்குள்ள இருக்க அந்த சிங்கம் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் மேஷம். சரி, இது வந்து இது மைனஸ் மாதிரியே தெரியலைங்க அப்படின்னா இது ஒண்ணுதாங்க மைனஸ், பெருசா மைனஸ் இல்லை. இவங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உஷ்ணம் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நெருப்பு தத்துவ ராசி அப்படின்றதுனால ஹீட் ரிலேட்டட் டிசார்டர்ஸ் வரலாம். இவங்களோட வாழ்க்கை எப்படிங்க இருக்கும்? பெரும்பாலும் மேஷம் வந்து பாருங்க நல்லா தான் இருப்பாங்க. அதாவது எப்படின்னா இவங்க இவங்களோட வாழ்க்கையை செதுக்கிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒரு சிம்பிளான ஒரு ஃபேமிலியில பிறந்தா கூட மிட் ஏஜ்க்கு அப்புறம் இவங்க இவங்களோட சுய முயற்சினால பீக்ல போவாங்க. இது வந்து மேஷத்துக்கும் உண்டு, சிம்மத்துக்கும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட கேரியர் வந்து பாத்தீங்கன்னா அதான் மிட் ஏஜ்க்கு அப்புறம் இவங்க இவங்களை வந்து பாருங்க, எனக்கு இப்படிதான் வாழணும், எனக்கு சொசைட்டில மரியாதை வேணும், சொல்வாக்கு வேணும், செல்வாக்கு வேணும், எல்லா கம்ஃபர்ட் ஜோனும் வேணும், என்ன 4 பேர் பார்த்து வணக்கம் சார் சொல்லணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், நான் வந்து நல்லா உழைக்கணும், நான் ஒரு ஹை பொசிஷன் வரணும், என்னோட டெஸ்டினி அடையணும், நான் டெஸ்டினி அடைஞ்சிடுவேன். நான் மேஷம், நான் கண்டிப்பா டெஸ்டினி அடைஞ்சிடுவேன். இன்னைக்கு இல்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு கண்டிப்பா வந்து பாருங்க நான் நினைக்கிறத சாதிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மேஷ ராசி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க மிட் ஏஜ்க்கு அப்புறம் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தா கூட, நான் எந்த குடும்பத்துல பிறந்தேன், ஏழ்மையா பிறக்கிறது தப்பு இல்லை, ஏழ்மையா இறக்குறது தான் தப்பு அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ்ல மேஷமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்ன திசை ஃபேவரா இருக்கும் அப்படின்னா ஈஸ்ட், அதாவது கிழக்கு திசை வந்து ஃபேவரா இருக்கும். இவங்களுக்கு என்ன கலர் ஃபேவரா இருக்கும் அப்படின்னா ரெட்டு, ஆரஞ்சு, எல்லோ இதெல்லாம் ஃபேவரா இருக்கும். திருமண பந்தத்துல இணையக்கூடாத ராசி எது அப்படின்னா நான் முன்னமே சொன்னேன், லவ் பண்ணும் போதே லவ் பண்ணக்கூடாத ராசி அப்படின்றது கன்னி ராசி. இப்ப நிறைய பேர் கமெண்ட்ல போடுவீங்க, எங்க நாங்க லவ் பண்ணும்போது என்ன, நீ என்ன ராசி, நீ கன்னியா ரிஷபமா மிதுனமான்னு கேட்டா லவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பீங்க. நியாயம்தான். இதெல்லாம் பார்த்து கேட்டு அனலைஸ் பண்ணி பண்ணக்கூடியது லவ் கிடையாது. ஆனா நீங்க அனலைஸ் பண்ணுவீங்க. நீங்க வந்து பாருங்க, பொண்ணு அழகா இருக்கா, மேஷத்துக்கு வந்து பாருங்க என்னென்ன வேணும் அப்படின்னா பொண்ணை பார்த்து அட்ராக்ட் பண்ணும்போதே பொண்ணு அழகா இருக்கணும்.
பொண்ணு நல்ல வந்து ஒரு கெத்தான ஃபேமிலியில இருக்கணும். பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குணங்கள் அப்படின்றது நிறைய இருக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பொண்ணுன்னா அடக்கமா இருக்கணும். இந்த அடக்கமா இருக்கணும்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ராசிகள்ல மொத ராசி எது வரும் அப்படின்னா மேஷம். பொண்ணுன்னா அடக்கமா இருக்கணுங்க, பணிவா இருக்கணும், அழகா இருக்கணும், எல்லா நல்ல குணங்களும் இருக்கணும். புருஷனை அம்மா எப்படி பார்த்துக்கோங்க அப்படியெல்லாம் பார்த்துக்கணும். இப்படிலாம் இந்த கல்யாண மாலையில கேட்பாங்க பார்த்தீங்களா, எனக்கு இந்தந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு வந்து ஜென்ஸ் கேட்குறாங்கன்னா அதுல இந்த மாதிரி எல்லாம் கேட்குறவங்க யாரு அப்படின்னா மேஷமா இருப்பாங்க ஃபர்ஸ்ட். ஸோ நீங்க எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுவீங்க. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. பொண்ணுக்கு வந்து லவ் பண்ணும்போது கன்னியான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கும் மேல கன்னி தான் அப்படின்னா சுய ஜாதகம் பாருங்க, கம்பேட்டபிலிட்டி பார்த்து. இப்போ ஒரு ஜென்ரலா நாங்க சொல்றது கன்னிங்க, கம்பேட்டபிலிட்டி அப்படின்றது நம்ம பார்க்கணும். எப்பயுமே நான் முன்ன சொன்ன பார்த்தீங்களா, நிறைய பொருத்தங்கள் இருக்கு. அதுல வஷ்ய பொருத்தம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. மகேந்திர பொருத்தம் குழந்தைக்கு, ரஜ்ஜு பொருத்தம் எல்லாம் பாக்குறாங்க. வஷ்ய பொருத்தம் அப்படின்றது நீ என் மேல அட்ராக்டிவா இருக்கியா, அதாவது அட்ராக்ட் ஆவறியா, நான் உன் மேல அட்ராக்ட் ஆவறனா, அந்த அட்ராக்ஷன் இருக்கு அப்படின்னாலே எவ்வளோ காம்ப்ளிகேஷன் வருது அப்படின்னாலும் அதை ஓவர் ரைட் பண்ணிடலாம். புரியுதுங்களா? பெருசா நீங்கெல்லாம் அடங்கி போக மாட்டீங்க. உங்க ஒய்ஃப் தான் உங்களை அடங்கி, அதாவது உங்க ஒய்ஃப் தான் உங்ககிட்ட அடங்கி போகணும் அப்படின்னு சொல்லலாம். பெருசா உங்களெல்லாம் யாராலையும் அடக்கி ஆள முடியாது. மற்றவங்க தான் உங்ககிட்ட அடங்கி போகணும் அப்படின்றது நல்ல தெளிவாகவே உங்களுக்கே தெரியும். பியாண்ட் that லைஃப்ல வந்து ஏதாவது உங்களுக்கு மேஷத்துக்கு அட்வைஸ் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் எந்த அட்வைஸ் கொடுத்தாலும் ஏற்றுக்க மாட்டீங்க. ஸோ அட்வைஸ் கொடுக்கறது அப்படின்றது வேஸ்ட்டு. பியாண்ட் that எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா மேஷம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மேன்மையை நோக்கி அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.